வணக்கம், என் பெயர் சிந்து பன்னீர்செல்வம். நான் ஒரு மருந்தாளுநர். ரெஸ்பிமேட் இன்ஹேலர் எவ்வாறு பயன்படுத்துவது என்று நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். உங்கள் இன்ஹேலர் நுட்பத்தை சரியாக பெறுவது மிகவும் முக்கியம், ஏனெனில் அறிகுறிகளை சிறப்பாக நிர்வகிக்க உதவுகிறது. உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்தி வசதியாக உணர சில முயற்சிகள் எடுக்கலாம். பயிற்சியின் மூலம் அது எளிதாகிவிடும்.
நீங்கள் முதலில் ரெஸ்பிமேட் இன்ஹேலருக்கான மருந்து சீட்டை பெறும்போது ஒரு வெற்று இன்ஹேலர் மற்றும் நீங்கள் செருக வேண்டிய கெட்டியை கொண்டு ஒரு பேக்கை பெறுவீர்கள். திரும்ப திரும்ப மருந்து சீட்டுகளை பொதுவாக ஒரு ரீஃபில் கார்டிரேஜுக்கு மட்டுமே இருக்கும். இருப்பினும் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் ஒரு புதிய இன்ஹேலரை தேவைப்படும். உங்கள் ரெஸ்பிமேட் இன்ஹேலரை பயன்படுத்துவதற்கு முன் நீங்கள் அதை தயாரிக்க வேண்டும். ஒரு கெட்டிய செருக தொப்பியை மூடி வைத்து தெளிவான தளத்தை அகற்ற பக்கத்துள்ள பாதுகாப்பு பிடியை அழுத்தவும். இன்ஹேலரில் ஒரு புதிய கெட்டி செருகவும் உறுதியான மேற்பரப்பில் உள் உள்ளிப்பை அழுத்துவதன் மூலம் அதை கிளிக் செய்யவும். நீங்கள் ஒரு புதிய காற்றிரைச்சை பயன்படுத்தியிருந்தால் என்பதை குறிக்க உங்கள் இன்ஹேலரில் உள்ள தேர்வு பட்டியல் குறிக்கவும். பின்னர் தெளிவான அட்டத்தளத்தை மீண்டும் வைக்கவும். இப்பொழுது நீங்கள் உங்கள் இன்ஹேலரை முதன்மைப்படுத்த வேண்டும். மூடிய மூடியவுடன் உங்கள் இன்ஹேலரை நிமிர்ந்து பிடிக்கவும். தொப்பி மூடப்பட்டிருக்கும் போது மட்டுமே நீங்கள் அடிப்பகுதியை திருப்ப வேண்டும். இல்லையெனில் நீங்கள் அடிப்பகுதியை திருப்பும் போது இன்ஹேலரில் ஒரு டோஸ் தெளிக்கலாம். தெளிவான தளத்தை அம்புக்குறிகளின் திசையில் கிளிக் செய்யும் வரை திருப்பவும். தொப்பியை முழுமையாக திறக்கவும். இன்ஹேலரை உங்களிடமிருந்து விலக்கி தரையை நோக்கி சுடி சுட்டிக்காட்டி பெரிய சாம்பல் பொத்தானை அழுத்தும். தொப்பியை மூடு. நீங்கள் ஒரு மேகத்தை பார்த்தவுடன் பிரைமிங் வரிசையை மேலும் மூன்று முறை செய்யவும். உங்கள் இன்ஹேலரை இப்பொழுது பயன்படுத்த தயாராக உள்ளது. உங்கள் இன்ஹேலரை இப்பொழுது பயன்படுத்த தயாராக உள்ளது. ஒன்று முதல் மூன்று வாரங்களுக்கு உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்தாமல் இருந்தால் பிரைமிங் வரிசையை ஒரு முறை மீண்டும் செய்ய வேண்டும். மூன்று வாரங்களுக்கு மேலாக உங்கள் இன்ஹேலரை பயன்படுத்தாமல் இருந்தால் நீங்கள் ஒரு புதிய இன்ஹேலரை தயாரிப்பது போல் பிற பிரைமிங் வரிசையாக மீண்டும் செய்ய வேண்டும். உங்கள் இன்ஹேலரை இப்பொழுது பயன்படுத்த தயாராக உள்ளது.
முதலில் காற்றிரேஜ் காலியாக இல்லை என்பதை உறுதிப்படுத்த டோஸ் காட்டி சரிபார்க்கவும். மூடியை மூடிய நிலையில் இன்ஹேலரை நிமிர்ந்து பிடிக்கவும். அதை கிளிக் செய்யும் வரை அம்புகளின் திசையில் அடித்தளத்தை திருப்பவும். இன்ஹேலரின் பக்கத்தில் உள்ள பிடியை மேலே தள்ளி தொப்பியை திறக்கவும். இன்ஹேலரை கிட்டமட்டமாக பிடிக்கவும். இன்ஹேலர் ஊதுகுழலின் உள்ளே எதுவும் இல்லை என்பதை சரிபார்க்கவும். நேராக உட்கார்ந்து அல்லது எழுந்து நின்று உங்கள் கன்னத்தை சிறிது மேலே சாய்த்து உங்கள் தொண்டையின் பின்புறத்தை நோக்கி இன்ஹேலரை சுட்டிக்காட்டுங்கள். உங்கள் நுரையீரல் காலியாகி உள்ளிழுக்கும் தயாராக இருக்கும் வரை மெதுவாகவும் மெதுவாகவும் உள்ளிழுக்கும் மூச்சை வெளியே விடுங்கள். இருபுறமும் உள்ள இரண்டு துளைகளையும் அடைக்காமல் இறுக்கமான முத்திரையை உருவாக்க இன்ஹேலரின் ஊதுகுழலை சுற்றி உங்கள் உதடுகளை வைக்கவும். மெதுவாகவும் சீராகவும் சுவாசிக்க தொடங்குங்கள். அதே நேரத்தில் இன்ஹேலரில் உள்ள பெரிய சாம்பல் பட்டனை ஒரு முறை அழுத்தவும். உங்கள் நுரையீரல் நிரம்பியதாக உணரும் வரை மெதுவாக சுவாசிக்கவும். உங்கள் வாயிலிருந்து இன்ஹேலரை எடுத்து பத்து வினாடிகள் வரை அல்லது உங்களால் முடிந்தவரை உங்கள் மூச்சை பிடித்து கொள்ளுங்கள். பின்னர் உங்கள் இன்ஹேலரிலிருந்து மெதுவாக மூச்சை வெளியே விடவும். முப்பது வினாடிகள் காத்திருந்து இரண்டாவது பஃப் மீண்டும் செய்யும். நீங்கள் அடித்தளத்தை திருப்புவதற்கு முன் தொப்பியை மூடு நிலையில் கொள்ளுங்கள். நீங்கள் முடித்ததும் இன்ஹேலரின் தொப்பியை மூடு. இன்ஹேலரில் உள்ள காற்றிரேஜ் காலியாக இருக்கும்போது டோஸ் கவுண்டர் சிவப்பு நிறமாக மாற்றி கிளிக் அம்புகுறிகளை காட்டும். நீங்கள் கெட்டியை மாற்ற வேண்டும் என்பதை இது குறிக்கிறது. நீங்கள் தெளிவான தளத்தை திருப்பும் போது அது தளர்ந்து உங்கள் இன்ஹேலரை பூட்டிய நிலையில் இருக்கும். இன்ஹேலரில் இருந்து வெற்று கெட்டிய கெட்டிய வெளியே இழுத்து பின்னர் முன்பு போல் ஒரு புதிய கெட்டியை செருகவும். ஆறு காற்றிரேஜைகள் கொண்ட இன்ஹேலரை பயன்படுத்தியிருந்தால் புதிய ரெஸ்பிமேட் இன்ஹேலர் சாதனை பெற வேண்டும். நீங்கள் எப்போது பயன்படுத்த தொடங்கியீர்கள் என்பதை குறித்து கொள்வது பயனுள்ளதாக இருக்கும்.
உங்கள் இன்ஹேலர் அல்லாத பிற மருத்துவ சாதனங்கள் பயன்படுத்துவதற்கான கூடுதல் உதவிக்குறிப்புகளுக்கு எங்களின் மற்ற காணொளியை பார்க்கவும்.